இருட்டோட எழுந்திருக்கிறவங்களுக்கு பேரு தான் குணசாலியான ஸ்திரீ. பெண்கள் அனைவருக்கும் நான் திரும்பவும் திரும்பவும் சொல்றேன், வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் இருட்டோடே எழுந்திருந்து உங்களுடைய சமையல் வேலைகளை நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த நாள்ல ஒரு டிஃப்ரெண்ட்டை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. நல்ல சாப்பாடு செஞ்சு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைங்க, உங்க பிள்ளைகளுக்கும் உங்க கணவருக்கும் உங்களுக்கும் ஆகாரத்தை ஆயத்தம் பண்ணுகிறது நீங்க தான். டெய்லி இட்லி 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 இட்லி, அப்பா பைத்தியமே பிடிச்சிரும். இட்லியை பார்த்தாலே அவன் க பாஸ்டர் கண்ணை மூடி தூங்குனா கூட இட்லியாக தான் தெரியுது பாஸ்டர், நிம்மதியான தூக்கமே இல்லை. ரொம்ப ஈஸியாச்சு, மாவை ஊற்றி உள்ளே வச்சிட்டோம்னா வெந்துடும். தோசை ஆ தோசை என்னைக்கா வாரத்தில் வரும், ஏன்னா நின்று சுடணும்ல அப்படி. ஸோ சோம்பேறியா இருக்கக்கூடாது. அதான் பைபிளில் சொல்லியிருக்கிறது, அவள் சோம்பேறியா இருக்கக்கூடாது, இருட்டோட எந்திரிக்கணும். தேவ பிள்ளைகளே, ஒரு டைமை தேவன் நியமித்து வைத்திருக்கிறார் என்பதை இதன் மூலமாய் நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் இருக்கு. அந்த நேரத்தை நீங்க மாத்தி செஞ்சீங்கன்னா அது ஒழுங்குக்குள்ள வராது. அந்த நேரத்தை நீங்க மாத்தி, நைட் சாப்பாடா நீங்க வேலையை விட்டு வந்தவுடனே உங்க டைம் வந்தவுடனே, இல்லைன்னா நீங்க லேட்டாக தான் வேலைக்கு போயிட்டு வாரீங்கன்னா முன்னாடியே ஃபோன் போட்டு அந்த ஆயத்தத்தெல்லாம் செஞ்சு வச்சு நீங்க கரெக்டாக வந்த உடனே அதை செஞ்சு கணவரை கூப்பிட்டு மனைவியை கூப்பிட்டு பிள்ளைகளை கூப்பிட்டு உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிடணும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் குடும்ப ஜெபம் பண்ணிட்டு அப்புறம் நீங்க தூங்குங்க. நீங்க இப்படிலாம் செஞ்சு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள ஒரு சமாதானமும் ஒரு சந்தோஷமும் இருக்கும். அல்லேலூயா. இப்படிலாம் நீங்க செய்யாத வரைக்கும் உங்க வீட்டுக்குள்ள சண்டையும் கோபமும் எரிச்சலும் தான் இருக்கும். அந்த அம்மா லேட்டா எந்திரிக்குதா, அதனால அதுக்குள்ள ஒரு பதட்டம் வந்துடும். லேட்டா எந்திரிக்கிறதுனால அது அஞ்சரைக்கு எந்திரிச்சா பதட்டம் வந்திருக்காது, அது எட்டரைக்கு எந்திரிக்குது, எட்டரைக்கு எந்திரிச்சு ஒன்பது மணிக்கு ஸ்கூலுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அந்த அம்மா எப்படி இருக்கும்? பதட்டம் வந்துடும். இந்த பதட்டத்துக்கு காரணம் என்ன? கர்த்தர் சொன்ன மாதிரி நம்ம செய்யல. எட்டரைக்கு எந்திரிச்சு ஏ சீக்கிரம் வாயா, ஏ இங்க வா, அதை பண்ணு இதை பண்ணு, முடி சீவுறதுக்குள்ள நாலு முடியை வேக வேகமா சீவி அப்படியே கோபத்துல நாலு பேரை திட்டி, இது உங்களுக்கு தேவையா? அப்பெல்லாம் புத்திசாலி என்ன, புத்தி இல்லாத ஸ்திரீ. ஆமென். இவங்கெல்லாம் யாரு? தெய்வ பிள்ளைகளே, இருட்டோடே எழுந்திருக்க வேண்டும். நேரத்திற்கு உங்க வேலைகளை செய்ய வேண்டும். காலையில ஏழு முப்பதுக்கு அங்கே சாப்பாடெல்லாம் டைனிங் டேபிளுக்கு வந்துடணும், இல்லை ஹாட் பாக்ஸில் வந்துடணும். வந்துட்டு ஒரு அறிவிப்பு கொடுக்கணும், மணி அடித்த மாதிரி, காலை உணவு ஆயத்தமாகி விட்டது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் புத்தியுள்ள ஸ்திரீ. ஆமென். இங்கே தட்டை தூக்கிட்டுமா பசிக்குதுமா பசிக்குதுமானா பிச்சைக்கார பிள்ளைய மாதிரி நம்ம தெரு தெருவா தெரிய வேண்டியதா, பசிக்குதுமா. அவர்கள் முந்திக் கொள்ள வேண்டும். அந்த வீட்டு வேலைகளை செய்கிற காரியத்திலே மனைவியானவள் முந்திக் கொள்ளும் பொழுது அந்த வீட்டுக்குள்ள ஆசீர்வாதங்கள் வருகிறது. இது வேதம் சொல்லுகிறது. ஆமென்.